தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த Jiva padhaai யூடியூப்பை பார்க்குறவங்க ஒவ்வொருத்தரையும் ஏசப்பா விசேஷமாக ஆசீர்வதிப்பாரு. இந்த வார்த்தைகள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். இந்த நாள் ஆண்டவர் உங்களுக்காக தந்த வேத வசனம் ஆஹ் யோவான் இருபதாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனம் உங்க நான் வாசிக்கிறேன். இயேசு அவளை பார்த்து, ஸ்திரியே ஏன் அழுகிறாய், யாரை தேடுகிறாய் என்றார். அவர் அவரை தோட்டக்காரர் என்று எண்ணி, ஐயா, நீர் அவரை எடுத்துக்கொண்டு போனது உண்டானா? அவரை வைத்த இடத்தை எனக்கு சொல்லும், நான் போய் அவரை எடுத்துக்கொள்ளுவேன் என்றார். ஆண்டவர் அவளை பார்த்து கேட்கிறாரு. ஆஹ் அவளை பார்த்து, ஸ்திரியே ஏன் அழுகிறாய்? இன்னைக்கு அழுகிறது வந்து பல பல விதத்துல வந்து இன்னைக்கு அழுது கொண்டு இருக்கிறோம். ஆஹ் எதுக்குதான் அழுகிறதுங்கிறது தெரியாத குட்டி தொட்ட தொண்ணுக்கும் எல்லாத்துக்குமே அன்னைக்கு அழுகிறது. வந்து வந்து வேஸ்டாக நேரத்தை போக்குறது போலையும், கண்ணீரை வேஸ்ட் பண்றது போலையும், எனர்ஜி போறது போலையும் சம்மந்தம் இல்லாம அழுக. ஆனா ஆஹ் பாருங்க, இந்த இடத்துல பாக்குறோம், ஆஹ் இயேசுவ இயேசுக்காக வந்து மரியா இந்த இடத்துல அழுகிறத பாக்குறோம். இயேசுவை வைத்த இட இடத்துல இயேசுவை காணணும்னு சொல்லி இயேசுவுக்காக, இயேசுவோட அன்புக்காக வந்து அவ ஏங்கி தவிக்கிறவளாக அந்த இடத்துல இயேசுவை தேடிக்கொண்டே அழுகிறா. இன்னைக்கு ஜனங்கள் எது எதுக்கோ அழுகுறாங்க. பணத்துக்காக அழுகுறாங்க, சொத்துக்காக அழுகுறாங்க, பிள்ளைக்காக அழுகுறாங்க, அதே போல வீட்டுக்காக அழுகுறாங்க, சொத்துக்காக அழுகுறாங்க, வந்து நகையை என்னுடைய நகையை எடுத்துக்கிட்டு வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி அழுகுறாங்க. பல விதத்துல அழுது அழுது கொண்டிருக்கிறாங்க. அல்லது வீட்டுல சின்ன பிரச்சனைகள் இருந்தா ஒரே அழுகைதான், பிள்ளை எதுட்டா சொல்ல அழ அழுகைதான், கணவன் சொல்லிட்டா அழுகைதான், இவ்வளவு பல பிரச்சனைகள் மத்தியில இன்னைக்கு ஜனங்க அழுது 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 நேரத்தை வேஸ்ட் பண்றாங்க, எனர்ஜியை வேஸ்ட் பண்றாங்க, பலன் போய் கொண்டிருக்கிறது. ஆனா ஏசப்பாக்காக அழுகும் பொழுது ஏசப்பா என்ன செய்யறாரு? சந்தோஷப்பட்டு, ஸ்திரியே ஏன் அழுகிறாய் அப்படின்னு சொல்றாரு. பாருங்க, அந்த இடத்துல வந்து ஆண்டவர் தான் வந்து பேசுறதுங்கிறது இந்த அம்மாவுக்கும் தெரியல. ஆனா கொஞ்சம் நேரங்கள் கடந்து போனது பிறகு இயேசு அங்க பேசுறத வந்து அவ அறிந்து கொள்றார். அருமையானவர்களே, ஏசப்பாவுக்காக நீங்க வந்து ஆண்டவரோட வார்த்தைக்காக நான் ஆலயத்துக்கு போக முடியலையே, நான் ஜெபிக்க முடியலையே, வேத வசனத்தை கேட்க முடியலையே, ஆசீர்வாதம் என்னோட பிள்ளைகள் ஆண்டவர் அறியலையே, என்னோட குடும்பம் ஆண்டவர் அறியலையே, என்னோட தேசம் ஆண்டவர் அறியலையேன்னு சொல்லலாம் நீங்க ஆண்டவருக்காக நீங்க அழுகும் பொழுது ஏசப்பா உங்க மேல பிரியமாக இருப்பார். உங்களையும் பார்த்து வந்து, மகளே ஏன் அழுகிற, யாரை தேடுற, எதை தேடிக்கொண்டிருக்கிற அப்படின்னு சொல்லி ஏசப்பா உங்களோட அன்பாக பேசுவாரு. உங்களையும் உங்க குடும்பத்தினர்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாரு. உங்க பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிப்பாரு. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க நான் ஜெபிக்கிறேன். பரிசுத்தம் நல்ல பிதாவே, உங்கள் தோத்திரம் நன்றி ஏசப்பா. ஆண்டவரே, இந்த வேத வசனத்தை கேட்ட உங்களுடைய பிள்ளைகளை ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதிங்க தகப்பனே, உங்கள் தோத்திரம். எதுக்கோ அழுது கொண்டிருக்கிறார்கள் அப்பா ஏசாப்பா. கர்த்தருடைய வார்த்தைக்காக, கர்த்தருக்காக, கர்த்தருடைய வழியில நடக்கிறதுக்காக ஆண்டவரே சத்தியத்துல கை கொண்டு நடக்க முடியலன்னு சொல்லி ஆண்டவர் அழுகக்கூடிய உங்க பிள்ளைகளை தேவன் கண்ணோக்கி பார்த்து நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே, உங்கள் தோத்திரம் நன்றி ஏசப்பா. அவர்களை அவர்களுடைய பிள்ளைகளையும் தேவன் ஆசீர்வதிங்க. இந்த நாளை பிறந்த நாளை சந்திக்கிற, திருமண நாளை சந்திக்கிற ஒவ்வொருத்தரையும் தனித்தனியா பேர் பேரா தொட்டு ஆசீர்வதிங்கப்பா. படிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. பரீட்சை எழுதுற பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதிங்க. ஞானத்தினாலே நிரப்புங்க தகப்பனே, உங்கள் தோத்திரம். பலவீனத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தரையும் தெய்வமே பலப்படுத்தும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்து நாம் ஜெபிக்கிறோம் பரிசுத்தம் நல்ல பிதா.